திமுக, அதிமுக, பாஜகவுக்கு பணபலம் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கென தனித்த வாக்கு வங்கி இல்லை. இதுவரை பணபலத்தை பயன்படுத்தி கூட்டணியாக போட்டியிட்டதால் வாக்கு வங்கி பெற்று வென்றிருக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தனித்து போட்டியிட்டு 7% வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த தேர்தலில் பணபலத்தால் எதையும் சாதிக்க முடியாது. 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடும் ஒரே கட்சி நாம் தமிழர் என்பதால் யாரும் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி பெறுவோம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மேலும் மூதறிஞர் ராஜாஜி காலத்தில் குலக்கல்வி மட்டுமே விமர்சனத்திற்கு உரியது. நிர்வாகம், ஊழல் ஏதும் இல்லை. அதேபோல காமராஜர், அண்ணா ஆட்சியிலும் ஊழல் இல்லை. ஊழலுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் கருணாநிதி. அதன் பின்னர் தான் தமிழகத்தில் ஊழல் பெரிய நோயாக பரவியது. எனவேதான் கருணாநிதி எதிர்ப்பை கடைபிடிக்கிறேன். 10 வருட மோடி அரசின் மக்கள் விரோத கொள்கைகள், 3 ஆண்டு கால திமுக அரசின் மோசமான நிர்வாகம் ஆகியவற்றை எதிர்த்து நான் களமாட வேண்டுமே தவிர ஆட்சியில் இல்லாத அதிமுகவை விமர்சிக்க அவசியம் எழவில்லை. அக்கட்சி ஆட்டத்தில் இல்லை என்றும் சீமான் பேசியுள்ளார். தமிழகத்தில் வாக்காளர்களுக்கு வழங்குவதற்காக பணம் பதுக்கி வைத்திருப்பதாக எழுந்த புகாரின் அடிப்படையில் மாநிலம் முழுவதும் 45 இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை செய்தனர். இந்த சோதனை பல இடங்களில் இரவையும் தாண்டி நீடித்தது. வாக்காளர்களுக்கு பட்டுவாடா செய்வதற்காக இந்த இடங்களில் பணம் அதிக அளவில் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக வெளியான தகவலின் அடிப்படையில் சோதனை நடைபெற்றதாக வருமான வரித்துறையைச் சேர்ந்த அதிகாரிகள் தெரிவித்தனர். சோதனை முழுமையாக முடிவடைந்த பின்னர்தான் கைப்பற்றப்பட்ட நகை, பணம், ஆவணங்கள் குறித்த விவரங்களை வெளியிட முடியும் என்றும் வருமான வரித்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் குற்றவியல் வழக்கு ஒன்றில் சாட்சிகள் என்ன பேச வேண்டும் என காவல் நிலையத்தில் வைத்து போலீசார் பாடம் நடத்தி இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குநர் உரிய விசாரணை நடத்தி தவறிழைத்த போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க திமுக அரசு எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்று தென் சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் தெரிவித்துள்ளார். இந்த மக்களவை தொகுதியில்தான் அதிக அளவில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அமைந்துள்ளன. அதிமுக அரசின் ஆட்சி காலத்தின் போதுதான் சோழிங்கநல்லூர் பகுதியில் பல பன்னாட்டு தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அமைக்கப்பட்டன. இதன் மூலம் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்பட்டது என்றும், தமிழகத்தில் திமுக தலைமையிலான அரசு பொறுப்பேற்றது முதல் தகவல் தொழில்நுட்பத் துறையில் புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்த எந்தவிதமான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் ஜெயவர்தன் பேசியுள்ளார்.
தமிழகத்தை போதையில்லாத மாநிலமாக மாற்றுவதே நமது இலக்கு என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பேசியுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தியுள்ளதாக மத்திய சென்னை தொகுதி திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் கூறியுள்ளார். தமிழகத்தில் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் ஒற்றுமையாக தேர்தலை சந்திக்கின்றன. இதனால் மத்தியில் இண்டி கூட்டணி நிச்சயம் ஆட்சியமைக்கும். அப்போது மக்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். தமிழகத்திற்கு வந்து எந்த பலனும் இருக்காது என்பதை அறிந்து கொண்ட மத்திய அமைச்சர் அமித்ஷா தனது தமிழக பயணத்தையே ரத்து செய்துள்ளார் என்றும், பிரதமர் மோடியும் விரைவில் தமிழகம் வரவுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. அவர் அவ்வப்போது தமிழகத்திற்கு வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதால் திமுகவின் வாக்கு சதவீதம்தான் அதிகரிக்கிறது என்றும் தயாநிதி மாறன் பேசியுள்ளார். காவிரி நீரை கர்நாடகம் திறந்துவிட மறுத்துள்ளதற்கு tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். இணைய சூதாட்டத்திற்கு தடை பெற தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வண்டிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயராமன் என்ற இளைஞர் இணைய சூதாட்டத்திற்கு அடிமையாகி லட்சக்கணக்கில் கடன் வாங்கி பணத்தை இழந்ததால் ஏற்பட்ட மன உளைச்சல் காரணமாக ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இணைய சூதாட்டத்திற்கு அடுத்தடுத்து உயிர்கள் பலியாகி வரும் நிலையில் இது தொடர்பான சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்து தடை பெறுவதுதான் இப்போதுள்ள ஒரே தீர்வாகும். இது குறித்து தமிழக அரசு தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு இன்னும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படாத நிலையில் உச்சநீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுத்து வழக்கை விரைவாக விசாரணைக்கு கொண்டு வரவும், இணைய சூதாட்டத்திற்கு ஆதரவான சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு தடை பெறவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். 2024-25 மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி கணக்கை வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி முதலே தாக்கல் செய்யலாம் என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. பெங்களூரு உணவக குண்டுவெடிப்பு சம்பவத்தில் வெடிகுண்டு வைத்தவர் மற்றும் சதித்திட்டம் தீட்டியவர் என குற்றம் சாட்டப்பட்ட இரண்டு முக்கிய நபர்களும் கர்நாடகத்தின் சிவமொக்கா மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் என்று தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக ஆயுதங்கள் மற்றும் வெடிபொருட்கள் வாங்கிய வழக்கு தொடர்பாக பீகார் முன்னாள் முதலமைச்சரும் ராஷ்டிரிய ஜனதா தள தலைவருமான லாலு பிரசாத்துக்கு எதிராக மத்திய பிரதேச நீதிமன்றம் நிரந்தர கைது ஆணை பிறப்பித்துள்ளது.